ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் முதல் பகுதி. தலைவலிக்கு பரிகாரம் சிரச்சேதமா? இப்போது பெரிய பெரிய தலைவர்களிலிருந்து ஆரம்பித்து தெருவில் போகிறவன் வரை அத்தனை பேரும் ஜாதி எதற்கு என்கிறார்கள். நாமும் தான் இதை பற்றி பேசலாமே என்று ஆரம்பித்தேன். நன்றாக ஆலோசனை பண்ணி பார்த்தால் இப்படிப்பட்ட ஒரு பாகுபாடு இருப்பதுதான் எல்லோருக்கும் க்ஷேமம் என்று தெரிகிறது. சமூகம் முழுவதும் முன்னேறுவதற்கும் சரி, அவரவரும் சித்த சுத்தி அடைந்து ஆத்மாவை கடைத்தேற்றிக் கொள்வதற்கும் சரி, இந்த ஏற்பாடே நிரம்ப சகாயம் செய்கிறது என்று தெரிகிறது. இதை நான் சொல்கிறேன் என்பதற்காக ஒப்புக்கொள்ள வேண்டியதில்லை, சாஸ்திரங்கள் சொல்கின்றன என்பதற்காக ஒப்புக்கொள்ள வேண்டியதில்லை. முன்னேற்றத்துக்கு விரோதிகளான பிற்போக்குக்காரர்கள் என்றே எங்களை வைத்து விட்டாலும் சரி, ஆனால் இந்த தேசம் எப்படியும் முன்னேற வேண்டும் என்பதுதான் ஒருத்தருக்கு லட்சியமாக இருந்தது என்பதை எல்லோரும் ஒப்புக்கொள்கிறார்கள். தேசத்தில் இருந்த பேதங்களை, மூட நம்பிக்கையை எல்லாம் நீக்கி பிற்பட்டவர்களை மற்றவர்களுக்கு சமமாக ஆக்குவதற்காகவே அவர் கங்கணம் கட்டி கொண்டிருந்தார் என்று எல்லாரும் நம்புகிறார்கள். அப்படிப்பட்ட அந்த ஒருத்தரான காந்தி இந்த வருணாசிரம தர்மத்தை மனப்பூர்வமாக ஒப்புக்கொண்டு ரொம்பவும் சிலாகித்திருக்கிறார். இதை சொன்னாலாவது எல்லோரும் இந்த ஏற்பாட்டில் இருக்கிற நல்லதை எடுத்துக்கொள்வீர்களோ என்பதால் சொல்கிறேன். மை வர்ணாசிரம தர்மா, என் வருணாசிர தர்மம் என்றே காந்தி ஒரு வியாசம் எழுதியிருக்கிறார். அதிலே இந்த வருணாசிரமம் என்பது மனுஷனுக்காகத்தான் ஏற்பட்டது, சுவாபாவிகமானது, இயல்பானது, ஒருத்தனுக்கு பிறப்பாலேயே அமைந்துவிட்ட விஷயம் அது. இந்த இயற்கை விதியை இந்து மதம் ஒரு சயின்ஸாக சாஸ்திரமாக ஒழுங்குபடுத்தி தந்திருக்கிறது என்றார். இந்த ஏற்பாடு தொழிலை நாளாக பிரித்து கடமைகளைத்தான் தருகிறதே தவிர சலுகைகளை தரவில்லை. ஒருத்தன் தனக்கு உசத்தி கொண்டாடி கொள்வதோ இன்னொருத்தனை மட்டம் தட்டி வைப்பதோ இந்து மதத்தின் உயிர் பண்புக்கே விரோதமானது. அவரவரும் தங்களை தாங்களே கட்டுப்படுத்தி கொண்டு வாழவும் சமூகத்தின் சக்தியை விரயமாக்காமல் சிக்கனமாக காக்கவும் வர்ணாசிரமம் இருக்கிறது என்றெல்லாம் ரொம்பவும் சிலாகித்து சொல்லியிருக்கிறார். தீண்டாமையைத்தான் நான் தீமை என்று சண்டை போடுகிறேனே ஒழிய வர்ணாசிரமம் என்பது சயின்ஸ் மாதிரி ஒரு சத்தியத்தையே சொல்கிறது என்பதால் அதை ஆதரிக்கவே செய்கிறேன். ஒருத்தனுடைய பிறப்பை அடிப்படையாக வைத்து தொழில்களை பிரித்து கொடுக்கிற வர்ணாசிரம தர்மம் சமுதாய வாழ்வுக்கு ரொம்பவும் ஆரோக்கியம் ஊட்டுவது என்பதே என் அபிப்பிராயம்.
இது ஏதோ ஒரு குறுகிய புத்தியால் செய்த ஏற்பாடு இல்லை. இந்த ஏற்பாடு ஒரு தொழிலாளிக்கு கூட பெரிய அறிவாளிக்குள்ள அந்தஸ்தை தருகிற அமைப்பு என்பதே என் அபிப்பிராயம் என்றெல்லாம் சனாதனிகளை விட பெரிதாக ஆதரித்து பேசுகிறார். ஆனாலும் அவர் செய்த பல காரியங்கள் ஆச்சார அனுஷ்டானங்களில் உள்ள வித்தியாசங்களை புறக்கணிப்பதாகவே இருந்தனவே. கலப்பு மணத்தை கூட அவர் ஆதரித்தாரே என்றால் அதற்கு காரணம் வர்ண தர்மம் ரொம்ப நல்லதுதான் என்றாலும் தற்போது அது சீர்குலைந்து போயாகிவிட்டது. இனிமேல் அதை மறுபடியும் புத்துயிர் கொடுத்து பழையபடி எழுப்ப முடியாது. சாரம் போன பின் சக்கையை பிடித்து கொண்டிருக்கிற மாதிரி வர்ண தர்மப்படியான தொழில் பங்கீடு சிதறி போய்விட்ட இன்றைக்கு வெளி வித்தியாசங்களை மட்டும் பிடித்து வைத்து கொள்வது மகா தப்பு என்று அவர் நினைத்து விட்டார். நான் அப்படி நினைக்கவில்லை. நம்முடைய மதத்துக்கு முதுகெலும்பு மாதிரி இருக்கும் ஒரு ஏற்பாடு சொஸ்தப்படுத்த முடியாதபடி பாழாகிவிட்டது என்று விட்டு விடுவதனால் மடமும் வேண்டியதில்லை, மடாதிபதியும் இருக்க வேண்டிய அவசியமில்லை. ஆணிவேரான தர்மம் போகவிட்டு மதாச்சாரியன் என்று சொல்லிக்கொண்டு ஒரு ஸ்தாபனத்தை நடத்துவது சமூகத்தை பிடுங்கி தின்கிற காரியம்தான். வாஸ்தவமாகவே பழைய ஏற்பாடு போயே போய்விட்டது என்றால் மடம் வேண்டியதில்லை, கலைத்துவிட வேண்டியதுதான். ஆனால் இன்னமும் அப்படி ஆகிவிடவில்லை என்ற நம்பிக்கை கொண்டிருக்கிறேன். அல்லது இன்னும் கொஞ்சம் நாளில் அது அடியோடு அழிந்து போகிற போகிறதை தவிர வேறு வழியே இல்லை என்று நான் நினைத்துவிடவில்லை. இப்போது நாம் விழித்து கொண்டு செய்ய வேண்டியதை முழு மூச்சோடு செய்தால் அதை புது தெம்போடு எழுந்திருக்க பண்ணலாம் என்றே நம்புகிறேன். மற்ற தொழில் பிரிவினைகள் எப்படி கலந்து போனாலும் போகட்டும், எல்லாவற்றுக்கும் உயிர் நாடியாக இருக்கப்பட்ட வேதாத்தியனம் இன்னமும் அங்கங்கே ஒரு பாடசாலையில் பழைய வழி தப்பாமலே இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இப்போது கணிசமான வசதிகளை செய்து கொடுத்து வேத வித்தை பரப்புவதற்காக எடுத்திருக்கிற பிரயத்னங்களுக்கும் உற்சாகமான வரவேற்பு இருக்கிறது. நிறைய வித்தியார்த்திகள் சேருகிறார்கள். அடுத்த தலைமுறையில் வேதம் ஒன்று என்று ஒன்று இருக்க பண்ணுவதற்கு ஒரு சின்ன கூட்டமாவது நிச்சயமாக இருக்கிறது. இதை இருக்க பண்ணுவதும் மேலே விருத்தி பண்ண பாடுபடுவதும் தான் என் கடமை. இது ஒன்று இருந்துவிட்டால் மற்ற வர்ணங்களில் ஏற்படுகிற குளறுபடிகளால் உண்டாகும் தோஷங்களுக்கும் நிவிருத்தியாக வழி பிறக்கும். ஓர் உதாரணமாக, வழிகாட்டிகளாக பிராமணம் அத்தனை பிராமணர்களுக்கும் இப்படி செய்யாவிட்டாலும் ஒரு சிலராவது தன் பிராச்சீன வழியிலேயே உறுதியாக இருந்து கொண்டிருந்தால் இதுவே மற்றவர்களுக்கும் அவர்களுக்கான தர்மத்தில் திருப்பி விடுகிற சக்தியாக இருக்கும்.
காந்தியும் என்னைப் போலவே வர்ணாசிரம தர்மத்தை ஆதரித்தவர்தான். ஆனால் அது யதார்த்தத்தில் கெட்டுப் போய்விட்டது. அதை சீர்திருத்த முடியாது என்று நினைத்து அவர் நினைத்து கொண்டிருந்தார். நானோ இந்த தர்மம் மங்கித்தான் போய்கொண்டிருக்கிறது என்றாலும் அடியோடு அணைந்து விடவில்லை. இருக்கிற பொறிகளை ஊதி ஊதி நன்றாக மூட்டிவிட முடியும் என்று நினைக்கிறேன். ஏனென்றால் இதை விட்டால் சமுதாயத்துக்கு மகத்தான கஷ்டம்தான் வருகிறது என்பது நம் தேசத்தின் கடைசி ஐம்பது வருஷ சரித்திரத்தை பார்த்தாலே பார்த்தாலே நன்றாக தெரிகிறது. வர்ண தர்மம் இல்லாத மற்ற தேசங்களின் பெரிய நாகரிகங்களுக்கு ஏற்பட்ட கதியை பார்த்தாலும் தெரிகிறது. மிஷின்கள், பெரிய ஆலைகள் வந்துதான் வந்ததுதான் பழைய பாரம்பரிய தொழில்கள் நலிவிற்கு முக்கிய காரணம். எளிய வாழ்க்கையின் வாழ்க்கையில் மெஷினுக்கு அதிக இடமில்லை. கைத்தொழில்களே செய்து எல்லோரும் எளிமையாக வாழ்ந்தால் பழைய ஏற்பாடுகளை காப்பாற்றி விடலாம். மனுஷ சக்தியை கொண்டுதான் காரியங்கள் நடக்க வேண்டும். ராட்சச மிஷின்கள் கூடாது. வாழ்க்கையே ரொம்பவும் எளிமையாக இருக்க வேண்டும். அனாவசிய தேவைக்கு அதிகமாக துளிக்கூட டாம்பிகமே உதவாது என்றெல்லாம் காந்தியும் தான் ஓயாமல் சொல்லி கொண்டு வந்தார். இப்படி அவர் சொன்னதெல்லாம் வர்ண தர்மத்தை நிலைப்படுத்துவதற்கு அனுகூலம்தான். ஆனால் இப்போது சர்க்கார் திட்டங்கள், ஜனங்களின் மனப்பான்மை எல்லாமே இந்த எளிய வாழ்க்கை, கைத்தொழில்கள் இவற்றுக்கு வித்தியாசமாக ஆகியிருக்கின்றன. ஆனால் இன்னமும் வாயால் காந்தி காந்தி என்று ஸ்தோத்திரம் பண்ணி கொண்டிருப்பதை மட்டும் விடக்காணோம். ஏனென்றால் அவர் நிச்சயமாகவே சமுதாயத்துக்கு நல்லதை நினைத்து சமத்துவத்துக்காக பாடுபட்ட சீர்திருத்தவாதிதானே தவிர பழசு என்பதற்காகவே சாஸ்திரங்களை பிடித்து கொண்டிருக்கிற முரட்டு சனாதனி அல்ல என்பதில் எல்லோருக்கும் நம்பிக்கை இருக்கிறது. அதனால்தான் இப்படி நடுநிலையிலிருந்து பார்க்கப்பட்டவர் வர்ணாசிரமத்தை பற்றி என்ன சொல்கிறார் என்று எடுத்துச் சொன்னால் அது உங்களுக்கு மனசில் கொஞ்சம் அழுத்தமாகவே பதியக்கூடும் என்று நினைத்தேன். இதனுடைய தொடர்ச்சியான முடிவு பகுதியை நாளை காண்போம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.